அன்று விஜய், இன்று சிவகார்த்திகேயன். இந்த மாதிரி நடிகர்கள் வேணால் மாறலாமே தவிர தலைவர் Rajinikanth அவர்களுடைய குணம் என்றைக்குமே மாறுறது கிடையாது. அதே போல் தலைவரை வைத்து அந்த படக்குழுவினர் செய்யக்கூடிய ப்ரொமோஷன் வேலைகளும் அன்று முதல் இன்று வரையும் அப்படியே தான் இருக்குது. விஜய் ஆரம்ப காலத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய தீவிரமான ரசிகராக இருந்தார் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு படத்துக்கும் தலைவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவார். அதே போல் விஷ்ணு படம் வெளியாகும் சமயத்தில் விஜய் வந்து தலைவரை போய் சந்தித்து தலைவருக்கு மாலையெல்லாம் அணிவித்து அவரோட அன்பை வெளிப்படுத்தியிருந்தார். அதை வந்து அந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக விளம்பரங்களில் அந்த புகைப்படத்தை பயன்படுத்தியிருந்தாங்க. அதே போல் இப்போது அமரன் படத்தை பார்த்துட்டு தலைவர் வந்து படக்குழுவினரை கூப்பிட்டு பாராட்டியிருந்தாங்க. அந்த படக்குழுவினரும் பார்த்திங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு தலைவருக்கு வந்து நன்றி சொல்லி அந்த விளம்பரத்தை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் அன்று முதல் இன்று வரையும் நடக்குது. இது வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய படங்கள் தலைவர் பாராட்டிய எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த படக்குழுவினர் வந்து தலைவரே பாராட்டியிருக்காங்க அப்படின்னு விளம்பரம் பண்ணுறாங்க. அது எதற்காக அப்படின்னா அவங்க படத்துக்கு இன்னும் அதிக ஆடியன்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். தலைவர் பார்த்துட்டு ஒரு படம் நல்லாயிருக்கு அப்படின்னாங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்தோட வசூல் வந்து ரொம்ப அதிகமாகும். ஏன்னா தலைவரோட ரசிகர்களும் அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. அதே போல் தலைவரே சொல்லியிருக்காரு அப்படின்னு எல்லாருமே அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதனால் அந்த படத்தோட வசூல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தலைவர்கிட்ட இருந்து பாராட்டு வந்தால் அந்த பாராட்டை வச்சே ஒரு விளம்பரமாக படக்குழுவினர் வந்து பண்ணுறாங்க. இது அன்று முதல் இன்று வரையும் கொஞ்சம் கூட மாறாத ஒரு விஷயமா இருக்குது. தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.